நம்ம அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், நான் 6 போரை நிறுத்திட்டேன், 7 போரை நிறுத்திட்டேன், அதனால் எனக்கு வந்து உடனடியாக நோபல் பரிசு கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தடவை இல்லைங்க, ஒரு 10-20 தடவைக்கு மேலே எனக்கு நோபல் பீஸ் ப்ரைஸ் கொடுங்க, பீஸ் ப்ரைஸ் கொடுங்க, நான் தான் வார நிறுத்தினேன்னு சொல்லி திரும்ப திரும்ப அடிக்கடி அவர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம பக்கத்து நாடான பாகிஸ்தானில் உள்ள அண்ணாச்சி பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃபும் நம்ம மாமா ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீரும் ஜிங்சா ஜிங்சா போட்டு, ஏங்க இந்த போர் நிறுத்துறது எல்லாத்துக்கும் காரணமே டொனால்டு ட்ரம்ப் தாங்க, இந்த வருஷத்தில் யாருக்காவது நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணும் அது டொனால்டு ட்ரம்ப் தாங்க கொடுக்கணும், வேற யாருக்கும் கொடுக்கறதுக்கு தகுதியே கிடையாதுங்க யாருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஜால்ரா போட்டாங்க. அவருக்கு டொனால்டு ட்ரம்ப்புக்கு ரொம்ப சந்தோஷமோ சந்தோஷம். நமக்கு என்ன சொல்ற தோணுதுன்னா, உண்மையிலேயே இந்த டொனால்டு ட்ரம்ப்புடைய இந்த நல்ல முயற்சி காரணமாக, இந்த 20 பாயிண்ட் பீஸ் பிளான் காரணமாக காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டு அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு அமைதி ஏற்பட்டால், நாமளே நம்ம அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்புக்கு நோபல் பீஸ் பிரைஸுக்கு நம்மளே சிபாரிசு செய்யலாங்க. அப்படி நம்ம எல்லாருமே சேர்ந்து அவருக்கு பீஸ் பிரைஸ் வேணும், நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி சிபாரிசு பண்ணலைன்னா நம்ம டொனால்டு ட்ரம்ப் கோச்சுக்கு வாருங்க. எப்படியாவது நோபல் பீஸ் பிரைஸ் வாங்கணும்னு ஒரே காரணத்துக்காக இன்னும் 2 நாட்டுக்குள்ள கோல் மூட்டி விட்டு இன்னொரு போரை ஆரம்பிச்சு கடைசியில் நான் தான் முடிச்சேன்னு சொல்லி ஏதாவது ஒம்பு பண்ணிடுவார்.